ஹலோ ஃபார்மர்ஸ், நேம் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா முருங்கை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த முருங்கை மரத்தில் குறிப்பாக எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிகமான காய்கள் பிஞ்சுகள் பிடிச்சிருக்கும் போது அதிகமான காற்று அடித்தா கொப்புகள் உடையாமல் இருக்கிறதுக்கு நம்ம முன்னெச்சரிக்கையாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற முருங்கை மரம் பார்த்திங்கன்னா கரும் முருங்கை மரம் தான். இந்த முருங்கை மரத்தை கவா செஞ்சு ஒன்றே கால் வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பொதுவாகவே முருங்கை மரத்தை பொறுத்தவரை வருடத்துக்கு ஒரு முறையாவது கவா செஞ்சு விடணும். அப்படி கவா செஞ்சு விடலை அப்படின்னா அதிகமான பூக்கள் பிஞ்சுகள் காய்கள்லாம் வரும்போது காற்று அடிக்கும் பொழுதோ இல்லைனா மழை பெய்யும் போதோ கொப்புகள் வந்து முறியக்கூடும். இந்த மாதிரி முறிகிறத வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு பெரும்பாலும் முடியாது. ஆனால் நம்ம சொல்கிறத பின்பற்றினா கொப்புகள் முறிகிறத ஐம்பது சதவீதம் தவிர்க்கலாம். அது என்னென்னா, மரத்துக்கு விடக்கூடிய நீரின் அளவை குறைக்கணும். அதாவது பூக்கள் எல்லாம் பிஞ்சு பிடிச்சி அதிகமான அளவில் மரத்தில் பிஞ்சுகளும் காய்களும் மட்டுமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வந்து மரத்துக்கு விடக்கூடிய நீரின் அளவை குறைச்சி ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லைனா பத்து நாளைக்கு ஒரு முறையோ தண்ணி பாய்ச்சோம் அப்படின்னா மரத்துக்கு போகக்கூடிய அந்த தண்டுகள் வழியாக கொப்புகளுக்கும் இலைகளுக்கும் போகக்கூடிய நீரின் அளவு அப்படியே ஒரு ஐம்பது சதவீதத்துக்கும் கீழே குறைஞ்சிரும். அப்படி குறையிறது மூலயமா மரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய வெயிட்டை வந்து நம்ம குறைக்கலாம். ஸோ அந்த மாதிரி மரத்தோட வெயிட்டை குறைக்கிற மூலயமா அதிகமான காற்றடிக்கும் போதும் இல்லைன்னா மழை பெய்யும் போதும் கொப்புகள் முறியாத அளவுக்கு நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். இந்த வழிமுறையை வந்து எப்போ பின்பற்றணும் அப்படின்னா, அதிகமான காற்று அடிக்கக்கூடிய காலங்கள்லையோ அப்படி இல்லைன்னா மழை பெய்யக்கூடிய காலங்கள்லையோ மரம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய பிஞ்சுகள் வந்து போதுமான அளவு வளர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம நீரின் அளவை குறைச்சிக்கலாம். அந்த மாதிரி குறைக்கிற மூலயமா பிஞ்சுகளோட வளர்ச்சியிலையும் காய் விளைச்சல்லையும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது, மரத்துக்கும் எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஏற்படாது, காற்றில் உடையாமலும் நம்ம மரத்தை பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி மகசூல் இழப்பும் ஏற்படாத அளவுக்கு நம்மளால் தற்காத்துக்க முடியும்.